வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை விசாகம், பிறகு அனுஷம். இன்றைய திதி காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தசி, பிறகு அமாவாசை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் எட்டாவது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது அவசியங்க. பொதுவாவே எல்லாரும் சந்திராஷ்டமம்னா ரொம்ப பயப்படுறாங்க. பண பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. நம்மளுடைய வார்த்தைகள்ல மட்டும் கவனமா இருந்துட்டாவே போதும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரி பணம் இல்லாட்டினாதான் இல்லாத கவலை எல்லாம் வரும், இல்லாத கோபமெல்லாம் வரும். பணம் கையில இருந்து நம்ம தேவைகள் பூர்த்தியாச்சுன்னா எந்த பிரச்சனையும் பெருசாவே தெரியாதுங்க. என்ன சில நேரத்துல நம்மளை அறியாம வார்த்தைகளை விட்டுருவோம். அதனால சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. கொஞ்சம் வார்த்தைகள்ல கவனமா இருந்துட்டாவே நல்லது. பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களை யாராவது தேவையில்லாம சீண்டுனா அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம அந்த இடத்தை விட்டே நகர்ந்துறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு என்னதான் யார பத்தியும் கவலைப்படாம இருந்தா கூட தேவையில்லாத நினைவுகள்லாம் மனதை அலக்கழிக்கிற மாதிரி இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு காலை பொழுது கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கற மாதிரி இருக்குங்க. சில நேரம் சில விஷயங்கள் உங்களுக்கு இழுத்தடிக்கிற மாதிரி பொறுமையை சோதிக்கும். ஆனா மத்தியானத்துக்கு மேல நண்பர்களால உதவிகள் நன்மைகளெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல காலை நேரத்துல சந்தோஷமும் நமக்கு சாதகமான விஷயங்களும் நடந்து நல்ல மகிழ்ச்சியை கொடுக்குங்க. ஆனா மத்தியானத்துக்கு மேல சில விஷயங்கள் நமக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். ஒரு விதமான பதட்டமும் படபடப்பும் இருக்கும். யாருக்கிட்டையும் சாதாரணமா பேசக்கூட இஷ்டப்பட மாட்டீங்க. தனிமையை விரும்புவீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில இருந்த குழப்பமெல்லாம் மறைந்து சாயந்தரத்துக்கு ஒரு நிம்மதியான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க செயல்கள்ல ஒரு ஒழுங்கு இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் பயமோ தயக்கமோ இருக்காது. யாரு என்ன சொன்னாலும் உங்க குறிக்கோள் எதுவோ அதை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல மூன்று கிரக சேர்க்கையோட அமாவாசை யோகத்துல இருக்குதுங்க. குரு பார்வையும் இருக்கு. அதனால பெரிய மன கஷ்டம் ஒண்ணும் இருக்காது, பணக்குறையும் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்குங்க. குடும்பம் குதூகலமா இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு ஆத்ம திருப்தியோட வேலையில ஈடுபடுவீங்க. மலர்ந்த முகத்தோட எதையும் எதிர்கொள்ற பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டுல இருந்து நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிடிச்ச இடங்களுக்கு போய் பொழுத கழிப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்லதையே நினைச்சு நல்லதையே செஞ்சீங்கன்னா அதிக நன்மைகள் நடக்குங்க. உங்க மனசு விரும்பியது மாதிரி எல்லாமே கிடைக்கும். போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில உங்களோட திறமைகள் வெளிப்படும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலையில கூட எதை செஞ்சோம் எதை விட்டோங்கிற சந்தேகத்திலேயே இருப்பீங்க. எதுக்கெடுத்தாலும் சந்தேகம் வருங்க. இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் சாதகமா நடக்கும். பண வரவுல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த விஷயமா இருந்தாலும் காலையில கொஞ்சம் இழுபறியா இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேல எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. உடல்நிலையில ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் சரியாகும். ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனா சில நேரம் மனசு ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல சூரியன் புதனோட இணைந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. இரண்டாம் அதிபதியான சந்திரன் அமாவாசை யோகத்துல இருக்கிறதுனால இவ்வளவு நாட்கள் இருட்டுல இருந்தவங்களுக்கு, அதாவது ரொம்ப கஷ்டத்துல இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய முன்னேற்றத்திற்கான உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மனசுல இருந்த பாரம் குறையுங்க. பெண்களுக்கு மனசுல போட்டு குடைஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. பெரிய டென்ஷன்ல இருந்து விடுபடுவீங்க. மாணவர்களுக்கு எதையோ புரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், என்னதான் செய்யறோன்னே தெரியலையே, என்ன செய்யணுங்கிறதே புரிய மாட்டேங்குது இப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமாகவோ அல்லது பெரிய மனிதர்கள் மூலமாகவோ ஒரு நல்ல வழி பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துல உங்களுக்கு உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல காலை நேரத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்குங்க. உங்க பேச்ச வீட்டுல இருக்கிறவங்க கேட்டு நடந்துக்கிருவாங்க. ஆனா மத்தியானத்துக்கு மேல நீங்க கண்டிஷன் போட்டீங்கன்னா இவங்களுக்கு வேற வேலை இல்லைன்ட்டுன்னு போய்கிட்டே இருப்பாங்க. மத்தியானத்துக்கு மேல எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்துதாங்க போகணும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மத்தியானத்துக்கு மேல பணம் பல வழிகள்ல வருங்க. நீங்க முயற்சி செஞ்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பா முடிஞ்சு நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் இரண்டாம் வீட்டு அதிபதியோடையும் மூன்றாம் வீட்டு அதிபதியோடையும் ஐந்தாம் இடத்துல இணைந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நண்பர்களோட உறவும் நட்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு நகைகள் ஆடைகள் எல்லாம் இன்னைக்கு சேரும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சிலர் ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. பெண்களுக்கு உல்லாச பயணங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு இருக்கு. சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் கூட வாங்குற யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையில ஆர்வம் இருக்கும். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகள்ல எல்லாம் கலந்துகிட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகளை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. காலை நேரங்கள்ல தான தர்மங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கால்நடைகளால லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அல்லது வளர்ப்பு பிராணிகளால உங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள்லாம் இருக்குது. கடவுள் பக்தி அதிகமா இருக்குங்க. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிருவீங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. முக்கியமான சிலரால உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடந்து முடியுங்க. அக்கம் பக்கத்தினர் கூட அனுசரணையா இருப்பாங்க. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடத்துல ராசி அதிபதியோட இணைந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. அமாவாசை யோகத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். குடும்பத்தாரோட வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். பங்காளிகள் கூட உங்ககிட்ட இணக்கமான சூழ்நிலையில இருப்பாங்க. பெண்களுக்கு உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமை இன்னைக்கு நல்லா இருக்குங்க. வேலை இடத்துல உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு தகுதிக்கு மேல திறமை இருக்குங்க. பாக்குறவங்க வியக்கிற அளவு உங்களோட முன்னேற்றம் பெரிய அளவுல இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் புகழப்படப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காலை நேரத்துல சங்கடங்களை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். எடுத்த முயற்சியில இருந்து பின்வாங்க மாட்டீங்க. உழைக்கிறதுக்கும் தயங்க மாட்டீங்க. ஏற்ற தாழ்வு இல்லாம எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில நீங்க எந்த விஷயம் முடியும்னு நினைச்சு சந்தோஷமா இருந்தீங்களோ மத்தியானத்துக்கு மேல அந்த விஷயம் முடிக்க முடியாம சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் வர்றதுனால மனசுல ஒரு அலுப்பான நிலை இருக்குங்க. கவலைகள் அதிகமா இருக்கும். உடல் நிலையில சொல்ல தெரியாத சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில குழப்பத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு சாதகமா முடியுங்க. பங்குதாரர்கள் கூட புதிதா இணைவதற்கான அமைப்பு இருக்கு. சிலருக்கு வம்பு வழக்குகள் மன சங்கடங்களை கொடுக்கலாம். எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தானாதிபதியாகி மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியோடையும் சூரியனோடையும் இணைந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறதுனால உங்க மனசுல ஏற்பட்ட கவலைகளும் சங்கடங்களும் தீரக்கூடிய நாளா இருக்குதுங்க. தொலைபேசி வழி செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கும். உடன்பிறப்புகளும் உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவிகரமா இருப்பாங்க. உடன்பிறப்புகள் வீட்டுல நடக்கக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகள்லையும் இல்ல அதற்குரிய ஆயத்தங்கள்லையும் நீங்க முன்னால நின்னு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலம் இன்னைக்கு நல்ல உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். மனசுக்கு ஆறுதலா இருக்குங்க. சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு தேர்வுல எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் வெற்றியடையும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில குழப்பத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். எதிரிகள் விலகி போயிடுவாங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத கவலைகள் அலுப்புகள் எதுவுமே காலை நேரத்துல இருக்காதுங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. வேலை பளு அதிகமா இருக்கிறதுனால மத்தியானத்துக்கு மேல சோம்பேறித்தனம் ஜாஸ்தி ஆயிரும். அப்பாடா எப்படா விடுவாங்க, நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருந்தேன்னு அந்த ரெஸ்ட்டை நோக்கி காத்திருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல படுத்தி எடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சுலபமா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்குங்க. மன கவலைகளை கொடுத்த விஷயம் சந்தோஷத்தை மத்தியானத்துக்கு மேல கொடுக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். காலை நேரத்துல பிரயாணங்களை தவிருங்க. மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான சூரியனோட இணைந்து குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. இரண்டாவது இடம் தனஸ்தானங்க. குரு பகவான் தனகாரகன். தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பகவான் பார்க்கும் பொழுது பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஐயோ எப்படிடா இதை சமாளிக்க போறோம், என்னடா செய்ய போறோம்னு கவலையில இருந்தவங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு தெரியாமலோ அல்லது தெரிஞ்சோ சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து ஏதாவது ஒரு வகையில பணவரவு இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மாறி நிம்மதியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குது. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பெண்களுக்கு எதுலையுமே குதர்க்கமான எண்ணங்களும் பேச்சுகளும் இருக்குங்க. அமாவாசை இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம மனச மகிழ்ச்சியா வச்சுக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்லூரியில இருக்கிறவங்களுக்கு சிறந்த முன்னேற்றம் இருக்கும். இசைத்துறையில ஆர்வம் அதிகமாக இருக்கும். கவிதை போட்டி, கட்டுரை போட்டியில எல்லாம் இன்னைக்கு வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அலைச்சல்கள் காலை நேரத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
மத்தியானத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். கவலைகளும் மாறுங்க. நிம்மதியான நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருங்க. எந்த ஒரு பொறுப்பையும் நீங்களே நேரடியா செய்யறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. பணம் காசு கையில புரளும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கோவில் குளங்களுக்கு போறது, சாமி தரிசனம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல காலை பொழுதுல ரொம்ப அதிகமா ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில மூன்று கிரக சேர்க்கையோட இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. மனசுல ஒரு விதமான வெறுமை நிலை இருக்குங்க. நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மள யாருமே சரியா புரிஞ்சுக்கிறது இல்ல. ஐயோ விடு, நம்மள நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை தேடி வந்தா போதும், நம்மளை புரிஞ்சுக்கிறாதவங்க எப்படி நம்மளை பத்தி நினைச்சாலும் கவலை இல்லை அப்படிங்கிற நினைவுகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. பொருளாதாரத்துல அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை வசதிகள் இருக்கும். சில பொறாமைக்காரர்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு சில சமயம் மன கவலைகளை கொடுக்கலாம். பெண்களுக்கு நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா முடிக்கவே மாட்டீங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பேச மாட்டீங்க. ஆனா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயங்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. எதையுமே வெளிப்படையா செய்வீங்க. மனசுல பட்டதை நேரடியாகவே சொல்லிருவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடை கிடைக்குங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால உத முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்தாரோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. நண்பர்களும் உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லயும் உறுதுணையா இருப்பாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. அதிகமா சுய கௌரவம் பாப்பீங்க. அக்கம் பக்கத்தினரோட அனுசரிச்சு போறது நல்லதுங்க. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல சந்திரன் இன்னைக்கு அமாவாசை யோகத்துல குரு பகவான் பார்வையில இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு செய்யக்கூடாது. அலசி ஆராய்ஞ்சு முடிவு செய்யணுங்க. பொறுமையா இருக்கணும். பண விஷயங்கள்ல ரொம்ப கவனத்தோட இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல குளறுபடிகள் இல்லாம கணக்கு வழக்குகளை கரெக்டா சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. சிலர் உங்களை ஏமாற்றக்கூடும், கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கணுங்க. கண்ணாடி பொருட்கள்லையும் கவனமா இருக்கணும். சிலர் சுற்றுலா போறது, சினிமா, பொருட்காட்சி இந்த மாதிரி இடங்களுக்கு போறது எல்லாமே இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு சுய கௌரவத்தோட வாழணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் யாருக்காகவும் துணிஞ்சு முன்னால நிப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க திருமூலரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஓய்வு இல்லாம எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. காலையில இருந்த சங்கடங்கள் எல்லாம் மத்தியானத்துக்கு மேல தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட வார்த்தைகள்ல உண்மையும் செயல்ல ஒரு கம்பீரமும் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. காலையில சிறப்பா நடக்கும்னு நினைச்ச ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி இருந்து பொறுமையா சோதிக்கும். எதுலையுமே கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு குழப்ப நிலை இருந்தாலும் அதையெல்லாம் ஈஸியா சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல இருந்த மந்த நிலை மாறும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பா செயலாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல மூன்று கிரக சேர்க்கையில குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதல் ஏற்படக்கூடிய நாளா இது இருக்குதுங்க. உங்கள தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். தொழில்ல ஒரு மாற்றம் செய்யலாமாங்கிற உங்க எண்ணங்கள் இன்னைக்கு பூர்த்தியாகுங்க. அதற்குரிய பொருளாதார வசதிகளும் உதவிகளும் கிடைக்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் நல்லா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு இனிமையான சூழல் இருக்குங்க. இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு வெற்றிக்கு முதல் படியா அமையும். தொழில், வியாபாரம், உத்தியோகங்கள்ல உயர்வு இருக்கும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலான வசதி வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். காலையில இழுபறியா இருந்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நட்சத்திர அதிபதியான சந்திரன் நீச்சம் பெற்ற நிலையில அமாவாசை யோகத்துல இருந்தாலும் குரு பகவான் பார்க்கிறதுனால உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. எடுத்த முடிவுகளை கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க. காரிய தடைகள் நீங்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில காலை நேரத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் அகலுங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மனசுல தெம்பும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல மூன்று கிரக சேர்க்கையோட குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நீங்க விரும்பியது இன்னைக்கு கிடைக்குங்க. வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு நல்ல லாபகரமாக வியாபாரம் நடக்கும். நல்ல வசதியான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட சிலருக்கு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. சிலருக்கு வீடு மாற்றக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அக்கம் பக்கத்துல சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் மாறும். பெண்களுக்கு சிலர் இருக்கிற பதவியை விட்டுட்டு வேறு பதவிகளை நாடி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய சூழ்நிலையில நல்ல விதமா உற்சாகத்தோட பணிபுரிவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில கெட்டிக்காரர்களா இருப்பீங்க. நல்ல புத்திசாலிகளாகவும் பேச்சு திறமை உடையவர்களாகவும் இருப்பீங்க. கோபம் வந்தாலும் உடனே விலகிருங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் உங்க கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். உடல்நிலையிலையும் மனநிலையிலும் நல்ல உற்சாகமா உணர்வீங்க. மனசுல இருந்த பயங்கள் விலகுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல்ல கொஞ்சம் சோர்வான நிலை இருக்குங்க. மனசுலயும் உற்சாகம் இருக்காது. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. வீணான தர்க்கங்கள்ல ஈடுபடாதீங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்லாம் பெரிய பணவரவை கொடுக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாகியஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கையில குரு பகவான் பார்வையில இருக்கிறது சிறப்பு. ஐந்தாம் இடத்து அதிபதியான சந்திரன் அமாவாசை யோகத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளால ஏற்பட்ட மன கஷ்டங்கள் எல்லாம் விலகுங்க. ஏதாவது ஒரு வகையில பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பாங்க.
பிள்ளைகளோட வருமானமும் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றிகரமா உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. தந்தையாரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் அதிகமாக இருக்கும். பெற்றவர்களுக்கு பெருமை சேர்ப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த காரியத்தை எடுத்தீங்கன்னாலும் இன்னைக்கு அதை முடிக்காம இருக்க மாட்டீங்கங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிலர் வேலையில இருந்துகிட்டே சைடு பிசினஸ் எல்லாம் பண்ணி பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அசையும் அசையா சொத்துக்களால லாபங்கள் கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களை சந்திப்பீங்க. உங்களுடைய காரியங்களை தடையில்லாம நிறைவேற்றிக்கிறவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கும். அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்குங்க. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். அவர்களை உபசரிச்சு ம மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.